ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் முதுகு வலி, மூட்டு வலி, குதிகால் வலியால நடக்க முடியாம அவஸ்தைப்படுறீங்களோ அப்படி இருக்கிறவங்களை ஓட வைக்கிற ஒரு ஆயுர்வேதிக் ரெமடியை பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். எலும்பு பலகீனம் மட்டும் அல்லாம நரம்பு வலி, நரம்பு பலகீனத்தையும் இந்த ரெமடி சரி பண்ணும். இந்த மூட்டு வலியால நிறைய பேர் மாடிப்படி ஏற முடியாம, கொஞ்ச தூரம் நடக்க முடியாம, சின்ன சின்ன வேலைகளை கூட பண்ண முடியாம கஷ்டப்படுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அற்புதமான ஆயுர்வேதிக் தைலத்தை எப்படி தயார் பண்ணணும்னு வீடியோவை ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு என்கரேஜ்மெண்டா இருக்குது. கழுத்து வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை வலி இருக்கிறதால அன்றாட வீட்டு வேலைகளை கூட நம்மளால தினமும் பண்ண முடிய மாட்டேங்குது. இதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதுல 100 ml அளவுக்கு மஸ்டர்ட் ஆயில், அதாவது கடுகு எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சமா சூடானதுக்கு அப்புறமா நான் இதுல பூண்டு பல் எடுத்திருக்கேன். இதுல தோராயமா 10 பூண்டு பல் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இதை இப்போ இதுல சேர்த்துக்கலாம். அடுத்ததா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை சேர்த்துக்கலாம். ஓமத்துல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி ரொம்ப அதிகமா இருக்குது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, எல்லாமே சம அளவுல இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்ததா கிராம்பு, அதாவது லவங்கம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். அதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதுல 4 பொருள் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சமா சூடாயிட்டு இருக்கு. இதுல கடைசியா பிரியாணி இலை, நம்ம பிரியாணிக்கு சேர்ப்போம் இல்லையா, அந்த பிரியாணி இலைய சின்ன சின்னதா பிச்சு இதுல சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஸ்டவ்வை சிம்ல வச்சு பாயில் பண்ணணும். பக்கத்துல இருந்தே பாத்துக்கோங்க. முதுகு வலி, மூட்டு வலி, எந்த வலியா இருந்தாலும் சரி, இதை நீங்க யூஸ் பண்ணும் போதே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குதுன்னு. இப்ப பாருங்க, அந்த எண்ணெயோட கலர் வந்து நல்லா மாறி இருக்கு இல்லையா, பூண்டோட கலரும் நல்லா மாறி இருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வெது வெதுப்பா வந்ததுக்கு அப்புறமா ஸ்ட்ரெயினரை வச்சு வடிகட்டி வேற ஒரு பவுல்ல எடுத்துக்கலாம். இந்த ஆயில ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி ஒரு மாசம் வரைய பயன்படுத்தலாம். கழுத்து வலி, முதுகு வலி, மூட்டு வலி, உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல இந்த ஆயில கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து மிருதுவா 10 நிமிஷத்துக்கு மசாஜ் பண்ணுங்க. நீங்க இந்த ஆயில அப்ளை பண்றதால அந்த இடத்துல இருக்கிற வலி, வீக்கம் குறையறதோட ரத்த ஓட்டத்தையும் அதிகப்படுத்துது. இதனால உங்க வலி ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிக்கும். எதுக்குன்னா நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் குறையறப்பதான் நரம்பு வலி, நரம்பு வீக்கம் ஏற்படுது. நீங்க இந்த ரெமடிய ஒரு நாளைக்கு 3 தடவைன்னு, காலையில ஒரு தடவை, மதியம் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவைன்னு பயன்படுத்துங்க. அப்ளை பண்ணி 10 நிமிஷத்துக்கு மசாஜ் பண்ணணும். இதனால உங்க உடம்புல இருக்கிற வலி, வீக்கம் எல்லாமே குறைஞ்சு போயிரும். இந்த ரெமடியை நீங்க எத்தனை நாள் வேணாலும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிற வரைய கூட பயன்படுத்தலாம், இல்ல ரிசல்ட் கிடைச்ச பிறகு தொடர்ந்தும் பயன்படுத்தலாம். இதனால எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.